Jai Sriram. சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னு சொல்லி 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மார் சண்டேஸ்வர நாயனார் அப்படிங்கிறவர் சிவத்தொண்டு செய்து வந்தார். அது என்ன சிவத்தொண்டு, என்ன செஞ்சார், வித்தியாசமாக என்ன செஞ்சார் அப்படின்னா, பசுமாடுகளை பராமரிப்பது எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு நல்ல விஷயம். இவர் என்ன பண்ணுறார், நம்ம என்ன யோசிப்போம், என்ன பண்ணலாம். சண்டேஸ்வர நாயனாருங்கிறவர் என்ன பண்ணார்னா, அழகா பசுமாடுகளை பராமரிக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தார். பசுமாடுகளை பராமரிப்பது, நம்மள்கிட்ட பசுமாடு இருந்தால் அது என்ன பண்ண முடியும்? நம்மள்கிட்ட தான் பசுமாடு இல்லையே. சரி, ஊர் மக்கள்கிட்ட போய் கேட்குறாரு, ஏங்க நான் பசுமாடுகள்லாம் பராமரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, சரிப்பா என் பசுமாடுகளை பராமரி அப்படின்னு சொல்லி சண்டேஸ்வரர், அவர் பேர் சண்டேஸ்வரர், அந்த சண்டேஸ்வரர் என்ன பண்ணுறாரு, போய் மாடுகளை கூப்பிட்டு போய் மேய்ச்சிட்டு இருக்கார். இவர் மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிற காலத்தில் என்ன பண்ணுவாருன்னு கேட்டால், மணலால் சிவலிங்கம் செய்கிறார். செஞ்சு அந்த பசுமாட்டிலேருந்து வர்ற பாலை வந்து அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கார். இது தினமும் நடக்கிற ஒரு சமாச்சாரம். அப்புறம் வீட்டில் கொண்டு போய் மாட்டை விட்டுருவார். இப்படியே போயிட்டு இருந்தது, இப்படியே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதை ஒரு பொறாமை பிடிச்சவன் ஒருத்தன் உலகத்தில் இருப்பானா இல்லையா? இங்கே நடக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே நடக்கிறது இங்கே சொல்கிறது, அவனையும் கடவுள் தான் படைக்கிறார். அப்படி ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், ஊருக்குள்ளே போய் பரப்பி விட்டான் இந்த நியூஸை. பாலை பூரா எடுத்துக்கொண்டு போய் வேறு இடத்துல விற்கிறாரு அவர், அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கவங்கெல்லாம் அப்படியா நடப்பாக்கலாம், என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு உடனே என்ன இருந்தாலும் சண்டேஸ்வரன் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசி பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒரு முயற்சி எடுப்போம். எச்சதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க, என்னென்னு, இந்த மாதிரி உங்கள் பையன் இப்படிலாம் ஏதோ ஊருக்குள்ளே உங்களை நம்பி தான் இந்த பசுமாட்டெல்லாம் கொடுத்தோம், அப்புறம் இப்போ பாருங்கள் என்ன நடந்துச்சுன்னு தெரில, நீங்கள் அது விவரமாக கேட்டுட்டு சொல்லுங்கள். எச்சதத்தன் பயங்கர கோபமாக வேகமாக போய் பார்த்தோன்னே அந்த மணலாலான சிவலிங்கத்தை பார்த்தோன்னே எட்டி உதச்சிட்டு போயிருக்காரு. உடனே சண்டேஸ்வரன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெரம்பு எடுத்து அப்படி போட்டோன்னே அந்த பெரம்பு கோடாலி மாதிரி அவருடைய காலை வெட்டிடுச்சு. தந்தைன்னு கூட பார்க்கல, சிவலிங்கத்து மேலே கால் வச்சு அப்படின்னு கோவப்பட்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் அந்த சண்டேஸ்வரனை சண்டேஸ்வர நாயனாராக மாற்றி தடுத்தாட்கொண்ட எம்பெருமான் உன் அருளாலே உன் தாள் வணங்கி. இந்த மாதிரி சண்டேஸ்வர நாயனாரினுடைய புராணம் 63 நாயன்மார்களில் இந்த நாயன்மார் மிகவும் சிறந்த ஒரு கதை, இந்த சிவலிங்க கதை. இந்த 63 நாயன்மார்களில் ஒரு இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது ஒவ்வொருத்தரை பற்றி பேசுவோம். இந்த சண்டேஸ்வர நாயனாரினுடைய அற்புதமான இந்த வரலாற்றை கேட்டு யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்க அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பூரணமாக கிடைக்கும் என்ற நல்ல தகவலை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு, ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம். ஸ்ரீ சிவார்ப்பணம்.